தமிழ்நாடு ஜமாத் வழங்கும் மக்கள் மேடை ரமலான் சிறப்பு நிகழ்ச்சி நபிஒளி திருமணத்திற்கு தடையாக இருப்பது பெரிதும் காரணம் பெற்றோர்களே இளைஞர்களு என்ற இந்த இரண்டு தரப்பிலே வாதங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது அஸ்லாமலைக்கும் ரஹுத்துல ஹீவம் பர்காதவு நபி வழிப்படி நடக்கக்கூடிய திரு நபி வழிக்கு எதிரான திருமணங்களுக்கு காரணம் பெரிதும் காரணம் பெற்றோர்கள்தான் என்று தெரிந்தும் கூட தங்களது மனது மனதை வந்து என்ன செஞ்சிட்டாங்க கல்லாக்கி கொண்டு கல்லாக்கிட்டே கல்லாக்கிட்டு என்ன செய்ய ஆ பலசு அப்படி கல்லாக்கிழியோ அப்படிதான் இவ்வளவு நேரம் பார்த்தீங்களா இல்லையா அப்ப என்னன்னு சொன்னா பெரிதும் காரணம் பெற்றோர்கள் தான் நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும் ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் இந்த இஸ்லாத்தை மக்களுக்கு சொல்லும்போது அதனை முதன் முதலில் ஏற்றுக்கொண்டவர்கள் வந்து ஏழைகள் அடிமைகள் ஒன்றுமில்லாதவர்கள் தான் பணக்காரங்களும் ஏத்துக்கிட்டாங்க கொஞ்சம் லேட்டா ஏத்துக்கணும் என்ன காரணம் என்று சொன்னால் அவர்களுக்கு இழப்பதற்கு ஒன்றும் இல்லை அவர்கள்ட்ட ஒரு ஏழை என்ன செய்வார் ஒண்ணுமே இல்லை ரேசா வந்துருவார் இஸ்லாத்தை நோக்கி அது மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இளைஞர்களா பெற்றோர்களான்னு பாத்தீங்கன்னு சொன்னா பெற்றோர்கள் வந்து வா ஒரு ஊர் ஊர் ஜமாத்தோட தலைவரா இருப்பாரு ஒரு பெரிய ஒரு ஊர் தலைவரா இருப்பார் அவரு தன்னுடைய மகனுக்கு கல்யாணம் ஒரு பள்ளிக்குள்ளையா ஒரு நாலு பேர் வச்சு ஒரு கல்யாணம் இது பேர் கல்யாணமா என்று சொல்லி கண்ணியத்தை தன்னுடைய இது வந்து வரதட்சணை வாங்கி அதாவது வரதட்சணை வாங்கி முடிப்பதை கண்ணியமாக கருதுறாங்க இந்த மன வீடுகள்ல போய் பார்த்தோன்னு சொன்னா அவருக்கு பேசுறதே எப்படி பேசுவாங்க உங்க மகனுக்கு எவ்வளவு வாங்குனீங்க முப்பது பவுன் முப்பது பவுன் தானா டாக்டர்

முழுக்க முழுக்க என்னதான் பெற்றோர்களுக்கு அதிகமான பங்கு என்ன இளைஞர்களுக்கு இருக்குது அதிகமான பங்கு பெற்றோர்களுக்கு இருக்குது இப்போ முரட்டு சிங்கி ஒரு ஒரு வார்த்தை வந்து பதிவு பண்ணாங்க ரொம்ப சரியான தௌஹீதை விளங்கிய மக்களில் தான் அதிகமான மக்கள் என்ன இப்போ முரட்டு சிங்கிலா இருக்கிறாங்க ஆகாதவர்கள் ஏன்னு சொன்னா வர வரணைலாம் என்ன செய்வது ஏதாச்சும் அதுக்கு காரணங்காட்டி வரதட்சணையை தரமாற்றுறாங்க என்று சொல்லி பெற்றோர்கள் என்ன செய்கிறாங்க தட்டி விடக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம் அப்ப இந்த விஷயங்கள்லாம் புரிந்து என்ன செய்யணும் பெற்றோர்கள் தான் இந்த நபி வழிக்கு எதிராக அதிகமான இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த ஒரு தீர்ப்பை வழங்குமாறு கேட்டுக்கொண்டு அதிகமான மக்கள் பேச வேண்டியதுன்னு அடுத்த ஆளுக்கு இனிஷாலாக வாய்ப்பு கொடுத்துருக்கேன் ஷாகிப் பை வாய்ப்பா இப்படியா போல சரி அடுத்து நல்ல அருமையாக சொல்கிறாங்க பெற்றோர்கள் தான் காரணம் திருமறை கொரோனையில அல்லா எழுபத்தி ஆறாவது அதிகாயம் மூணாவது வருஷத்தில் கூறும்போது இன்னா அதை உன்ன சபில் இம்மா ஷாக்ரன் இம்மா கஃபூர் நான் மனிதர்களுக்கு நேரான பாதை வழியை காட்டிவிட்டோம் ஒன்றும் மனிதன் அல்லாவுக்கு நன்றி சொல்லக்கூடியவர்கள் அந்த நேரான பாதையை பின்பற்றுகிறான் அல்லது அல்லாவுக்கு நன்றி கேட்டானவாக மாறு செய்கிறான் என்று சொல்கிறாங்க அடுத்து அல்லாஹ் என்ன சொல்கிறேன்னா பெரும்பாலும் இந்த தவறுகளுக்கு காரணமாக இது நிறைய இடத்துல குரானில் எல்லாம் சுட்டி காட்டும் முப்பத்தி ஒன்னாவது அதிபத்தி ஒன்னாவது சொல்லும் போது அல்லாவிடமிருந்து அறப்பட்டதை பின்பற்றுங்கள் என்று அவரிடம் கூறப்பட்டால் அவர்கள் அவ்வாறில்லை எங்கள் முன்னோர்களை ஒரு வழியில் கண்டோம் நாம் அதை தான் பின்பற்றுவோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள் உங்கள் முன்னோர்கள் ஷைதானுடைய வழியில் பாதையில் இருந்தாலுமா என்று கேட்டான் பாதை இதே மாதிரி நிறைய இடத்தான் முன்னோர்கள் அந்த எதிரணி கூட சுட்டி காட்டினாங்க நரகத்தில் போட்டு புரட்டப்படும்போது நாங்கள் மகான்களுக்கும் எங்கள் முன்னோர்களுக்கும் கட்டுப்பட்டோம் அவருக்கு இரண்டு மணக்கு வேதனை கூட என்று புலம்புவார்கள் என்று அல்லாஹ் சேர்த்து வராங்க ஏற்படக்கூடிய விளைவுகள் இல்லை அது சொன்னால் வந்து வராங்க உங்கள் நிறைய அரதணை இருக்குதுதா ஆமாம் நிறைய இருக்குது நிறைய இருக்குது ஆம்பூர் பிரியாணிக்கு நினச்சி இருக்காங்க ஆம்பூர் வரதட்சணை தான் ஃபேமஸ் இப்போ அப்படியா ரொம்ப கொடுமைன்னு எடுக்குது எந்த அளவுக்கு கொடுமைன்னு எடுக்குதுன்னா ஒரு மனிதர் என்ன செய்கிறாருன்னா தன் மகளுக்கு எல்லா வரதட்சணையும் எல்லாம் சீரவரிசை கொடுத்து கல்யாணம் முடிச்சு கொடுக்கறாரு அதோடு முடிஞ்சுடுதுங்களா இல்லை அதுக்கு பிறகும் அது அந்த பெண்மணி வந்து ஒரு ஆறு மாதம் கர்ப்பிணியா இருக்கார் அது உருது சத்துவாசா அது அது ஒரு இது சடங்கு செய்வாங்க அதுக்காக நீ பணத்தை கொண்டு வா அந்த ஒரு இது நடத்தணும் நிறைய கொடுமை எடுத்துறாங்க உருகா கிட்ட நிறைய இது இருக்கு இது இது சடங்குகள் நிறைய இருக்கு அதெல்லாம் சொல்லுங்க டிவி சீரியலை பார்த்துட்டு நிறைய சடங்குகள் அது என்னென்ன வருதோ அதை அப்படியே இவங்க ஃபாலோ பண்ணுவாங்க அந்த கொடுமைப்படுத்தும் ஆகுதுன்னா அந்த மணமகளை பண்ணி வச்சு எரித்து சாவடிச்சாங்க சத்துடுது அந்த பெண்மணி என்ன சொல்றாங்க அது இஷ்டோட விபத்து இந்த விபத்து எதிரணியை கேக்குறேன் தாய் வீட்டில் நடக்குதா எங்க எல்லாமே இந்த மாமியார் வீட்டில் இந்த கொடுமை நடக்குது அடுத்து நாமும்

சொல்லி அழுதாரு தெரியுங்களா கடைசியில மகளே நான் உனக்கு எல்லா சீர்வரிசையும் கொடுத்தேன் மொத்தமே கொடுத்தேன் ஒரே ஒண்ணு மறந்துவிட்டேன் அது கஃபன் துணி அதுவும் இன்னைக்கு கொடுத்து விட்டேன் மகளேன்னு சொல்லி அழுதலாம் எந்த அளவுக்கு கொடுமே பாருங்க பாண்டிச்சேரியில சில வருடங்களுக்கு முன்னாடி செய்தாளில் வந்தது ஒரு உதவியத்தில் இருப்பவர் கல்யாணத்துக்கு பேசியிருக்காரு ஒரு மை வாடகை வீட்டில் இருக்காரு திருமணம் நேரம் நெருங்குகிறது பணம் திரட்ட முடியவில்லை மனைவி கிட்டே சொல்கிறார் நான் தற்செயலாக என் பயிரில் இன்சூரன்ஸ் செய்து வைத்திருக்கிறேன் நான் டூ வீலரில் வேலைக்கு செல்லும் போது ஒரு விபத்துக்குள் ஆகி நானே போய் மோதி இறந்து விடுகிறேன் இன்சூரன்ஸ் பணம் கிடைக்குமா நீ மகளுக்கு கல்யாணம் செய்து கொடுத்து விடு அதே மாதிரி செய்கிறார் இறந்து விடுகிறார் அந்த இன்சூரன்ஸ் காரணம் மரண அந்த வீட்டுக்கு வர்றாங்க பொம்பளைங்கிற விஷயம் நமக்கு தெரியும் அது கொஞ்சம் பேசி பேசி அழிவாங்க

வாபையே பாபு வீட்டுக்கு மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையும் வீட்டுக்காரரும் தான் சரி அதான் சரி ஆ சொல்லுங்கள் ஒரு கல்யாணம் முடிக்கும் போது பெரும்பாலும் நான் பார்ப்போம் பெண் குழந்தை வந்து அந்த மனை பெண்ணை அழித்து கொண்டே போவாள் இவன் மாப்பிள்ளை சந்தோஷமாக சிரிச்சுன்னு தான் இருப்பார் ஏன்னால் இவங்க ஏகப்பட்ட விரஷனை வந்துடுச்சே அந்த பெண்ணுடைய தம்பி கேட்குறான்

உலகத்திலேயே பெரிய பிச்சைக்காரன் யாருன்னு சொன்னால் வரதட்சணை வாங்குறவன் தான் உண்மை அது நூறு சதவீதம் எடுப்பது என்பது அடையாளம் அது எந்த வரதட்சணையின் கிடையாது அடுத்தவர்களுடைய ஒரு பெண் வீட்டாரில் திருமணம் முடிக்கும் போது ஐம்பது பவுண்ட் நகையை போடு நூறு பவுண்ட் நகையை போடு வீடு கூடு வாசல் கூடு அது கூடு இது கூடு அப்படின்னு சொல்லி பெண் கசக்கி பிழிந்து நகை வாங்குவதும் மற்ற பொருட்களை வாங்குவதும் பெரிய பிச்சைக்காரன் என்பதற்கு சமமான ஒரு விஷயம் தான் பிச்சைக்காரன் மட்டுமல்ல அவர்கள் சொன்ன அந்த உதாரணங்கள் மூலியமாக கொலைகாரர்களும் கூட என்ன பாவத்திற்காக பெண் கொண்டு கொன்னார்கள் என்று மறுமையிலே விசாரிக்கப்படுவார்கள் அப்படி எல்லாம் கேட்பான் என்ன பாவத்துக்கான இந்த பெண் குழந்தைய கொண்டாங்க அப்படின்னு சொன்னா வரதட்சணை என்ற ஒரு கொடுமை தான் அதுக்கு பின்னால் நிற்கிறது எவ்வளவு பாரதூரமான ஒரு விஷயங்களை சமுதாயத்துல சந்தோஷமாக எப்படி வந்து இஸ்லாமியர்களுடைய இடத்தை அபகரித்து அதிலே ஒரு ஆலயத்தை எழுப்பி கொண்டு அதுபடி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அந்த ஆலய வழிபாட்டை நடத்துகிறார்களோ அதை எப்படி நம்ம பார்க்கிறோமோ அது மாதிரிதான் அடுத்தவர்களுடைய பொருளாதாரத்தை கொள்ளையடித்து அதன் மூலியமாக திருமணத்தில் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக உண்ணக்கூடிய உணவுகளை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இந்த சோகமான காட்சிக்கு பின்னால் இருக்கிறது என்பதை அழகான முறையில் சொல்லியிருக்கிறாங்க வரதட்சணை வாங்குவதில் பெரிதும் பங்களிப்பது இளைஞர்கள் தான் அப்படின்னு சொல்லி பக்கத்து அணியர்கள் சில விஷயத்த சொல்றாங்க முதன்மையான விஷயம் என்னன்னா தான் அதற்கு முக்கியத்துவமே தலைமையே அவங்க தான்

இதுல எத்தனை பேர் வந்து வரதட்சணை கொடுத்து திருமணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி ஒரு புள்ளி இருக்கும் பொழுது அந்த நாற்பதாயிரம் நபர்கள்ல தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள் வந்து வரதட்சணை கொடுத்து தான் திருமணம் பண்ணிருக்கிறாங்க மீது இருக்கக்கூடிய ரெண்டு ஐந்து சதவீத மக்கள் தான் நாற்பதாயிரம் மக்கள் என்று சொன்னால் எட்டாயிரம் நபர்கள் வந்து வரதட்சணை கொடுத்து தான் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க இதுல எப்படி வந்து பெற்றோர்கள் பங்காக விதிப்பாங்க அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு கேள்வியும் வரலாம் இதுக்கும் சில புள்ளி விபரங்கள் விக்கிபீடியா வெப்சைட்ல தெல்லு தெளிவாக கேசின் அடிப்படையில் எழுதியிருக்கிறாங்க எப்படி என்று சொன்னா இந்த வரதட்சணையில பெரும்பான்மையாக வரக்கூடிய புகார்கள்ல இருக்கக்கூடிய முதன்மையான காரணமாக முதல் விக்டிம் ஏ அந்த முதல் விக்டிமே யார் என்று சொன்னா பெண் குடும்பத்தார்கள் என்பதை சட்டம் ரீதியாக வரக்கூடிய தீர்ப்பை வைத்து அவர்கள் இந்த விஷயத்தை பதிவு செய்யறாங்க இந்த புள்ளி விபரத்தில் எந்த அளவுக்கு சில இடங்கள் எல்லாம் பெற்றோர்கள் இந்த விஷயத்துல இறங்குறாங்கன்னா துப்பாக்கி முனையில வைத்து கூட திருமணம் பண்ணக்கூடிய பெற்றோர்கள் நம்மளால பார்க்க முடியும் பீகார் மாநிலத்தில் ஒரு ஆளுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிது பள்ளி இந்த சுகாதாரத்துக்கான ஒரு பொறுப்பு அவருக்கு கிடைத்த இவரை நம்ம பொண்ணுக்கு வளர்ச்சி போடணும்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஊர்ல ஒரு ஆள் என்ன பண்றாரு துப்பாக்கி முனையில் வைத்து அந்த திருமணத்தை நடத்தி வைக்கிறார் அப்ப இந்த மாதிரியான திருமணங்கள் என்பது பெற்றோருடைய பங்கு தான் ஆஃப் நிற்கிறாங்க அவங்களுடைய பங்களிப்பு தான் இதுல அதிகமா இருக்கு இப்ப பக்கத்தில் சொல்லும் போது கூட சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க இந்த யூத்துகள்லாம் இப்ப எப்படி திருமணம் பண்றாங்க இவங்க வந்து போறாங்க பொண்ணை பாக்குறாங்க பேசுறாங்க அவங்களே முடிச்சுக்கிறாங்க பெற்றோர்கள் யாரோ சஜஷனே கேட்கறது இல்லைன்றாங்க இது இந்த காலம் இல்லை ரசோல்லா காலத்துல தான் இருந்துச்சு ரசோல்லா காலத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா அபுதல்கிட்ட திருமணம் விஷயத்த அவங்க எல்லாம்

முதன்மையான ஆளா நிக்கிறாங்க அவங்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கு என்பதை நம்ம பல்வேறு விதமான வரலாற்று பார்க்க முடியுது நல்ல புள்ளி அதிகமான புள்ளி விவரங்கள் பெற்றோர்களால் தான் வரதட்சணைகள் வந்து வரதட்சணை மரணங்கள் வரதட்சணை விபத்துகள் வரதட்சணையை பற்றி நிறைய சொல்ல வேண்டியிருக்கு அவங்க நடுவர்கள் சொல்லுவாங்க அவ்வளவு பாதிப்புகள் வந்து சமூகத்தில் ஏற்படுது அந்த விஷயத்தை அழகான முறையில் புள்ளி விவரங்களோட பெற்றோர்கள் தான் சொல்லி சொன்னாங்க அஸ்லாம் வலைக்கம் அரகமத்துல்லாஹே வரகாத்து அன்பிற்கினே நடுவர்களே எதிர்த்தரப்பில் வந்து நல்ல அழகான முறையில் வந்து விவாதம் செய்கிறாங்க ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பெண்களை வந்து நம்ம இன்றைக்கி பார்ப்போமே இன்றைக்கி பெரும் பெரும்பாலும் வந்து ஆண்கள மையமோ இளைஞர்கள்னாலே ஆண்கள மையம் பற்றி தான் இன்றைக்கி காலையிலேருந்து டாபிக் ஓட்டிகிட்டு இருக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய சமூகத்தில் கூட பெண்களை நம்ம பார்ப்போம் இப்போ கடந்த ஒரு பத்து நாட்களுக்கு முன்முகமாக ஒரு காதலர் தினம் என்கிற ஒரு கலைச்சரிய தினம் வந்துச்சு அன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த இரண்டு பெண்கள் அவங்கக்கிட்ட மைக்கு கொடுத்து கேட்குறாங்க உங்களுக்கு வந்து என்ன மாதிரி ஒரு மணமகன் உங்களுக்கு கணவனாக வந்து வரணும்னு அவங்ககிட்ட கேட்குறாங்க அதுக்கு அந்த பெண்மீழர்கள் சொல்லக்கூடிய பதில் அல்லாஹ் காப்பாற்றணும் விஜய் ரசிகனா இருக்கக்கூடியவர் தான் எனக்கு வந்து மனமகானா வரணும் கேள்விக்கு எப்படி பதில் வருது பா ரசிகர் விஜயுடைய ரசிகனாக இருக்கிறவர் தான் எனக்கு வந்து கணவனாக வரவங்களா வரணும்னு சொல்லியா ஆஹஹ இல்லை ரசிகனாக இருக்கக்கூடியவர் வந்து எனக்கு வந்து குடியாரவர் கொஞ்சம் கொஞ்சம் குண குடியேற சரி அப்போது இவ்வளோ சிந்தனை எப்படி இருக்குன்னு சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சினிமா கூத்தாடிகள் பக்கம் தான் இவ்வளோ சிந்தனை வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய இளமையான பெண்களுக்கு இருக்கிறதை நம்ம வந்து பார்க்குறோம் இப்போ அன்னைக்கு காலத்துக்கு போகுமே அல்லாகுடைய தூதர் காலகட்டத்தில் அபுதுல்லஹர் அலி அல்லாக அவங்க வந்து இருக்கிறாங்க இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாக அவர் வந்து இஸ்லாத்தை ஏற்காதவரா இருக்கிறாரு மிக பெரிய ஒரு செல்வந்தராகவும் அழகளை வந்து மிக சிறந்தவராகவும் அவர் இருக்கிறார் எந்த அளவுக்குன்னு சொன்னா அன்றைக்கு இருக்கக்கூடிய ஊர் பெண்கள் எல்லோருமே இவர் வந்து எனக்கு கணவராக வந்தா நல்லா இருக்கும்னு ஆசைப்படக்கூடிய அளவிற்கு அந்தஸ்துலையும் அழகலையும் சிறந்தவராக இருக்கிறார் அப்போ அதே ஊர்ல உம்மு சுலைம் என்கிற பெண்மணி வந்து இருக்கிறாங்க அவர்களை வந்து அந்த அபுதுல்ல அலிலாக அவங்க வந்து பெண் கேட்குறாங்க நான் வந்து இந்த மாதிரி திருமணம் முடிக்க சம்மதம் கேட்குறேன் அப்போது அன்றைக்கு அந்த பெண்முனைக்கு இருந்த இஸ்லாத்தின் மீது பற்ற வந்து நீங்கள் பாருங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க எனக்கு உங்களை திருமணம் செய்ய விருப்பம்தான் எனக்கு மட்டுமல்ல இந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்குமே உங்களை திருமணம் பண்ணுவதற்கு ஆசைப்படக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு அழகும் அந்தஸ்தும் இருக்கு ஆனாலும் நீங்கள் வந்து இஸ்லாத்தில் இல்லாத ஒற்றை காரணத்தினால நான் வந்து உங்களை வந்து திருமணம் செய்ய முடியாது நான் உங்களை திருமணம் செய்யணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து இஸ்லாத்துக்குள்ள வரணும் நீங்கள் அப்படி களிமா சொல்லி இஸ்லாத்துக்குள்ளே வந்துட்டீங்கன்னு சொன்னால் அதையே நான் மகராக பெற்றுக்கொண்டு நான் உங்களை திருமணம் செஞ்சுக்கிறேன் என்ற வாதத்தை அந்த பெண்மணி வந்து வைக்கிறான் அப்போ அன்றைக்கு இருந்த அந்த பெண்மணியினுடைய அந்த இஸ்லாத்தின் மீது பற்று இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்களிடத்துல இருக்குதா அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இல்லை ஆனா அல்லாஹ் வந்து திருமருகோல் என்ன சொல்லான்னு சொன்னா லக்கது காண லகும் ரசூல் உள்ளாகி உசுவத்து ஹசனா அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான் என்னுடைய இந்த தூதர இடத்துல அழகிய முன்மாதிரி இருக்கு அப்ப நமக்கு எல்லாம் ரியல் ஹீரோ யாருன்னா முகமது நபி சல்லா அலையம் அப்ப ரியல் ஹீரோவை யாரை பாக்கணுமோ அவர்களை பார்க்காம இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சமுதாய பெண்கள் கண்ட கூத்தாடிகளை வந்து என்ன பண்றாங்க ரசிகனாக தேர்ந்தெடுத்து அவர்கள் பின்பற்றக்கூடியவன வந்து மணமகன் ஆவின்னு கேட்கிறாங்கன்னு சொன்னா இவர்களிடத்துல அந்த மணமகர் வந்து எப்படி வந்து அந்த பெண்கள் வந்து எதிர்பார்க்கிறாங்க அப்ப இது போன்ற சமுதாயத்தை வாழக்கூடிய பெண்கள் வந்து என்ன இஸ்லாத்தினுடைய இந்த ஏகத்துவ கொள்கையின்படி இந்த திருமணம் செய்வதற்கு மிக முக்கிய தடையாக இருப்பது இளைஞர்களாக இருக்கிறாங்களே தவிர பெண்கள் வந்து கிடையாது அப்படின்றத நம்ம வந்து தெரிவிச்சுக்கோ இளைஞர்கள் ரொம்ப காரணமா இருக்கிறாங்க அதுவும் பெண்கள் நிறைய இந்த வீடியோக்கள்லாம் வருது இல்லை அதெல்லாம் வந்து பார்த்தா ரொம்ப அதிசயமா இருக்கு முஸ்லீம் பெண்கள் பாடுறாங்க புருதா பரதா வேற அணிஞ்சுக்கிடுறாங்க இதை வேற போயிட்டு டான்ஸ் வேற ஆடுறாங்க என்னையா இது அநியாயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி போய் நின்றுட்டு அந்த நடிகர் மாதிரி மாப்பிள்ள வேணும் இந்த நடிகர் மாதிரி மாப்பிள்ள வேணும் ரொம்ப மோசமான ஒரு நிலை அது எப்படி மார்க்கத்துல இளைஞர்கள் வந்து ரொம்ப மோசமா போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு அந்த உதாரணத்தை அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க சொல்லி அடுத்ததாக வரதட்சணை திருமணங்கள் எவ்வளவு விளைவுகளை ஏற்படுத்துகிறது அதுல வந்து பெற்றோர்களுடைய பங்களிப்பு எப்படி பிள்ளைகளுடைய பங்களிப்பு எப்படி அப்படிங்கிறதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம் பிள்ளைகள் தான் வந்து இளைஞர்கள் தான் வந்து காரணமாக இருக்கிறாங்க வரதட்சணை திருமணத்திற்கே காரணம் யாரு இளைஞர்கள் தான் அப்படிங்கிறது ஆணித்தரமாக சொல்ல அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல வரகாத்துகு அன்பார்ந்த நடுவர்களே அந்த தரப்புல பேசும்போது பல்வேறு சகோதரர்கள் அருமையான பல்வேறு கருத்துக்களை சொன்னாங்க இழப்புகள் சம்பந்தமாகவும் தற்கொலை ஏ ஏற்படுத்துவதற்கு இந்த வரதட்சணை தான் மிக முக்கியமான காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வரிசையாக சொல்லிட்டு வரும்போது அழகாக சொன்னார் அதுக்கு மாப்பிள்ள தான் காரணம்ன்ட்டு அவரையும் அறியாமல் சொல்லிட்டார் அதுக்கப்புறம் பக்கத்தில் இருந்தவங்களாம் சொன்னோன்னே என்ன ஆச்சு அப்படின்னா அவர் வந்து கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டார் ஆனால் இதுதான் யதார்த்தம் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அதாவது இந்த வரதட்சணை சம்பந்தமாக இளைஞர்கள் தான் முக்கிய காரணம் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணமே அல்லா குரானில் சொல்லும்போது ஆத்து நிசா சதுக்காத்தி இந்த நிகழா அப்படின்னு சொல்லி இறைவன் நீங்கள் மணக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு நீங்கள் மகரை வந்து தாராளமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரூபுல்லாலிமின் சொல்லுகிறான் இந்த வசனம் யாரை பார்த்து பேசுது அப்படின்னு நம்ம நல்லா யோசிச்சாலே பையனுடைய பெற்றோர்களை பார்த்தா பேசுது இல்லை பையனை பார்த்து தான் பேசுதுன்னு தெரியும் நபிகள் நாயகம் ஒரு பெண்மணி வந்து நபிகள் நாயகம் சல்லாசலம் அவங்க கிட்ட நான் வந்து திருமணம் பண்ணிக்கணும் அல்லவுடைய தூதர திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்ப நபிகள் நாயகம் மறுக்கும் அந்த சபையில இருந்து இன்னொரு நபி தோழர்கள் இருந்து கேட்கிறார் அல்லாவுடைய தூதர் அவங்கள இந்த பெண்மணி எனக்கு திருமணம் பண்ணி கொடுங்கன்னு கேட்கும்போது நபிகள் நாயகம் சல்லாச்சலம் அவங்கள பார்த்து கேட்ட கேள்வி என்ன நீங்க என்ன மகர் வச்சிருக்கீங்க தான கேட்டாங்க அப்போ என்ன அர்த்தம் இளைஞர்களை பார்த்து தான் மகர் கொடுத்து தான் திருமணம் செய்ய செய்ய வேண்டும் என்பதை மிக தெளிவாக இந்த திருமறை குரான் வசனமும் நபிகள் நாயகம் சல்லாசலம் அவங்களுடைய போதனையும் உணர்த்துது ஆனால் இப்போ என்ன நடக்குது அதுக்கு ஆப்போசிட்டா லம்பா என்ன செய்யறோம் வரதட்சனை வாங்குறாங்க இந்த மேட்ருக்கு வரேன் இதுல மகர அந்த தப்தர்ல எழுதுவாங்க தெரியுமா இந்த இளைஞனுக்கு சம்பந்தம் இல்லை இளைஞனுக்கு சம்பந்தம் இல்லைன்றாங்கல்ல தப்தர்ல அங்க கையெழுத்து போடுறது யாரு ஃபர்ஸ்ட் மாப்பிள்ள தானே போடணும் பென்னு போடணும் மாப்பிள்ள போடணும் அந்த மாப்பிள்ள போடக்கூடிய அங்க நேரத்துல பாத்தீங்கன்னா நூத்தி ஒரு ரூபா ஐநூத்தி ஒரு உலகத்தை ஏமாத்துறதுக்கு என்ன செய்வாங்க மகர் ஆனா இந்த சைட்ல பாத்தீங்கன்னா லம்பா வந்து பல லட்சம் பல சவர நகை அவங்க சொன்ன மாதிரி அந்த பைக்கு அந்த காரு எல்லாத்தையும் இந்த பக்கம் வாங்கிட்டு உலகத்தை ஏமாத்துறதுக்கு என்னவா நான் வந்து மகர் வந்து கொடுக்குறேன் இந்த அநியாயம் செய்யறது இளைஞன் தானே அதை கையெழுத்து போடுறது இளைஞன் ஆமா அங்க பாக்குறாங்க அவனுக்கு தெரியாம நடக்குத நடுவர் நான் என்ன கேட்கிறேன் அவங்க என்ன சொன்னாங்க அவங்க வந்து மேன் ஆஃப் தி மேட்ச் அவன் தான் கேப்டன் அதுதானே நாங்களும் சொல்றோம்

பின்னாடி ஒய்ஃபை உட்கார வச்சு திருமணத்துக்கு அப்புறம் தானே உட்கார வச்சான் எனக்கு அதுல சின்ன ஒரு டவுட் இருக்கு நடுவர் அவர்களை கல்யாணம் பிறகு பின்னாடி உட்கார வச்சா கல்யாணத்துக்கு முன்னாடி பின்னாடி நாகூர்ல மண்டபத்துக்குள்ளேயே ஒரு ஆள் பைக் ஓட்டினாள் அதை சொல்றா நாகூர்ல நடந்த ஒரு கல்யாணத்துல மண்டபத்துலேயே ஒரு ஆள் வந்து பைக் ஓட்டினான் அப்ப நான் என்ன கேக்குறேன் எல்லாம் பெற்றோர்கள் தான் பெற்றோர்கள் தான் காரணம் இந்த பைக் ஓட்டுனது பெட்ரோல் ஓட்டுனாங்க பெற்றோர்கள ஓட்டுனாங்க பெட்ரோல் போட்டு ஓட்டிருப்பாங்க பெட்ரோல் போட்டு ஓட்டிருப்பாங்க நடுவர்களே அந்த பைக் பெட்ரோல் போட்டால் பயன்படுத்தக்கூடிய பைக் டீசலாக இருந்தால் டீசல பயன்படுத்தி இருப்பார்கள் அதுல நமக்கு மாற்று கருத்து அது பெட்ரோல் இயங்கக்கூடிய பைக் அதனால பெட்ரோல் தான் போட்டாங்க ஆனா ஓட்டுனது யாரு பிள்ளைகள் இவரு தானே பையன் தானே அப்ப என்ன என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா நபிகள் நாயகம் சல்லாஜன் சொல்றாங்க இந்த உலக செல்வங்களிலேயே மிக சிறந்த செல்வம் நல்ல மனைவி அப்படின்னு இளைஞர்களுக்கு இது யாருக்கு சொல்ற அறிவுரை நடுவர்கள் நீங்க சொல்லுங்க இளைஞர்களுக்கு தானே சொல்றாங்க அப்ப இளைஞர்களுக்கு அல்லாவுடைய தூதர் அழகான முறையில வந்து வழிகாட்டி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இவனுக்கு என்ன என்ன நல்ல மார்க்கம் தெரிஞ்ச பெண் வந்து இவனுக்கு வந்து மனைவியா வரது முக்கியமா தெரியல ஆனா பெரிய காரு தெரியுது கண்ணுக்கு முன்னாடி பைக் தெரியுது எல்லாம் கேப்டனா இருந்து பின்னாடி வேலையை பார்த்துட்டு பெற்றோர்களை வந்து தள்ளிவிடக்கூடிய நான் என்ன கேட்குறேன் இந்த மாதிரி நேரத்தில் பெற்றோர்கள் அப்படி பண்றாங்கன்னா மார்க்கம் மார்க்கத்தை சொல்ல வேண்டிய கடமை இந்த பிள்ளைக்கு இருக்கா இல்லையா நான் உதாரணத்துக்கு அபுகுறைகிறாள் இல்லையெல்லாக அவங்க என்ன செய்யறாங்கன்னா இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க அவங்களுடைய தாயார் வந்து இஸ்லாற்றை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்போ அவர் என்ன செய்யறாருன்னா அணுதினமும் இஸ்லாத்தை நோக்கி வர வேண்டும் என்பதற்காக நான் என் தாய்கிட்ட சொல்லி கொண்டே இருந்தேன் இதானங்க ஒரு புள்ளை செய்ய வேண்டிய கடமை சரியானது பெற்றோர்கள் வந்து மார்க்கத்துக்கு முரணா செய்யறாங்க அவங்க நிலத்துக்கு போனா பரவாயில்லையா இளைஞர்கள் தான் காரணம் பெற்றோர்கள் தான் காரணம்னு சொல்றாங்களா இந்த இளைஞர் சொல்லணுமா இல்லையா அப்ப அங்க என்ன செய்யறாரு அவரு அபுகுரையார் அலி இல்லாத அவங்க அல்லாவுடைய தூதட்ட ஒரு கட்டத்துல என்ன செய்யறாங்கன்னா கடுமையா இவங்க போய் தினமும் பிரச்சாரம் பண்றாங்க ஒரு கட்டத்துல அவங்க தாயார் என்ன செய்யறாங்கன்னா கடுமையா வந்து திட்டுறாங்க யாரை இறை தூதரவர்களை இந்த நல்லத சொல்லும்போது போது அவர் தான் உங்களை இப்படி சொல்லுவாங்கல்ல அது மாதிரி அவங்க அப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் அழுதுகிட்டே ஓடி வருவாங்க அல்லாவுடைய தூதரவர்களே எங்க அம்மாக்காவாக பிரார்த்தனை பண்ணுங்க இப்படி தானே ஒரு மகன் இருக்கணும் நேரு என் தாய் தந்தைக்கு வர வேண்டும் என்று தானே ஒரு இளைஞன் வந்து விரும்பணும் அப்படிதானே இருக்கணும் அவர் போய் அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க அல்லாவுடைய தூதர் பிரார்த்தனை பண்றாங்க அப்ப நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க நமக்கு செய்தி கிடைக்கிது அப்ப என்ன சொல்ல வர அப்படின்னா இந்த இளைஞர்கள் அநியாயத்தை பார்க்கக்கூடிய நடக்கக்கூடிய அந்த இருக்கக்கூடிய இளைஞர்கள் இப்படிதான வெகுண்டு எழுந்து அந்த பெற்றோர்கள் வந்து நேர்வழி வரணும்னு சொல்லணும் அதே மாதிரி நீங்க வந்து நிறைய திருமண விஷயங்களை பார்த்துருக்குறீங்க ஏன்னா நீங்க பஞ்சாயத்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய சொல்லுங்க வரலட்சணையினால் ஒரு பெரிய அளவுல நிறைய சம்பவங்கள் இருக்கும் இல்லையா அந்த மாதிரி வந்து எந்த வரலட்சணையினால் ஒரு குடும்பம் பிரிஞ்சது நல்ல குடும்பம் தான் ஓர் வெறுமனே இந்த வரதச்சனையால தான் இந்த பிரச்சனை நடந்துச்சு அப்படி ஒரு நிறைய சாம்பவங்கள் இருந்தா ஆமா நடுவர்ர்களே நிறைய செய்திகள் இருக்கிறது இதல குறிப்பா இப்ப சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா இளைஞர்கள் வந்து இன்னொரு பாயிண்ட் இது வந்து வரதச்சனை ஒட்டி உள்ள பாயிண்ட் தான் எப்படி பாக்குறாங்கன்னா இன்னைக்கு கால பெண்கள் வந்து படிச்சி இருக்காங்களா என்ன காரணமா அவங்க வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கணுமா ஆரம்பத்தில் சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா இங்கே ஒரு ஐம்பது அங்கே ஒரு ஐம்பது அப்போ ஒரு லட்சம் ரூபா அந்த வாழ்க்கை நல்லா இல்ல அப்படின்ட்டு தான் உள்ளுக்குள்ளே வராங்க ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன நடக்குதுன்னா இன்னைக்கு நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய அநியாய அக்கிரமங்கள் போதை கலாச்சாரம் இதில் வந்து அந்த இளைஞர் அந்த கணவர் உள்ள போய் சிக்கி கொண்டு அதுக்குள்ள இங்கே ரெண்டு பிள்ளை ஆயிடும் புள்ள ரெண்டு மூணு அதன் பிறகு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை இல்லாம வெறுமனே வந்து அடிமையாக கடை எப்ப துறப்பான் பல்லு கூட தேக்கிறது கிடையாது போதை தரக்கூடிய அந்த மதுக்கடை எப்ப துறப்பான்ட்டு அங்கேயே போய் விழுந்து கிடக்கிறது அது இல்லாமல் கஞ்சால இருந்து அபின்ல இருந்து என்ன என்னென்ன சொல்றாங்களே நடுவர் எனக்கு பேரெல்லாம் டக்கு டக்குன்னு வரமாட்டேங்கிறது அந்த மாதிரி அந்த மாதிரி போதை பொருள் எல்லாம் வந்து பயன்படுத்தி கடைசியில என்ன நடக்குதுன்னா அந்த கணவனையும் சேர்த்து அந்த மூணு பிள்ளைகளையும் சேர்த்து இந்த சகோதரி தான் உழைத்து கரை சேர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துருது அதுல மட்டும் அதோடு முடியல அப்ப இவனுக்கு சும்மா இல்லாம வீட்டுல இந்த இளைஞன் செய்யக்கூடிய குசும்ப பாருங்க நீ வேலைக்கு போற இல்ல குடும்பம் பிரியறதுக்கு சொல்ற நீ வேலைக்கு போற இல்ல நீ கரெக்டா இருக்கிறியா இவனும் சம்பாதிக்க போறது இல்ல உள்ளே காப்பாத்துறது இல்ல அங்க அந்த அம்மா போனா அதையும் சந்தேகப்படுறது அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு போய் பல்வேறு குடும்பங்கள்ல சிரமம் ஏற்பட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை இப்ப இதுக்கெல்லாம் காரணம் யாரு இதை மறுக்க முடியுமா இதுக்கு என்ன வந்து ட்ரைனிங் என்று அப்ப நம்ம மொத்தமா என்ன சொல்றோம் அப்படின்னா மாதத்தின் அடிப்படையில் மிக தெளிவாக இளைஞர்களுக்கு அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நிறைய அறிவுரைகளை சொல்லியிருக்கிறார்கள் அதை கவனத்தில் வந்து கொள்ளாமல் பெற்றோர்களை இயக்கி

வரதநட்சை இல்லாமல் ஒரு திருமணத்தை முடிக்க முடியும் என்பதை எல்லாம் யாசிர் அவங்க அழகான முறையில தகவலை பகிர்ந்து இருக்கிறாங்க நிறைய செய்திகளை சொல்லி சகாபாக்கள் எப்படி பெற்றோர்களிடத்துல ஃபைட் பண்ணி அந்த முயற்சியை செஞ்சாங்களே அந்த முயற்சி ஏன் இளைய சமுதாயத்தில் இல்லாமல் போனது என்ற கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறாங்க இந்நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் பார்ப்போம் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்